TubeTamil வணக்கம். இதை பார்த்தால் புலம்பெயர் நாடுகளில் இருப்பவர்கள் சிந்திக்க வேண்டும். இதனுடைய பெயர் அன்று நாங்கள் கூறியது கருப்பணி, இன்று இதனுடைய பெயர் பதநீர் என்று குறிப்பிடுகின்றார்கள். பனைமரத்திலிருந்து எடுக்கும் கல்லில் அந்த முட்டியிலே சுண்ணாம்பை தடவியவுடன் அதில் ஏற்படுகின்ற ரசாயன மாற்றம் காரணமாக அதில் இருக்கும் மதுசாரம் ஆல்கஹால் இல்லாமல் போய் குடித்தால் தேன் போல இனிக்கின்ற இந்த பதநீர் வரும். இதை குடிப்பதற்காக நாற்பது வருடங்களாக வெளிநாடுகளில் இருந்து முடியாமல் இருந்தது. இப்பொழுதுதான் மாதகலுக்கு போகின்ற வழியிலே திருவடி நிலை என்கின்ற இடத்திலே பனம்பொருட்களினுடைய உற்பத்திகளை விற்பனை செய்து கொண்டிருக்கின்ற இடத்திலே ஆஹா, இந்த பதநீர் இனிப்பு அன்று நான் சிறுவனாக இருந்த பொழுது குடித்த பொழுது என்ன சுவை இருந்ததோ அதே சுவை இப்பொழுதும் இருக்கின்றது. இதனால் தான் இந்த இடத்திற்கு தேடி ஓடி வந்திருக்கின்றோம். இதுபோல அழகான ஒரு மரங்கள் கொண்ட இடமாக அமைத்து அதிலே கருப்ப நீரை குடிக்கின்ற பொழுது அல்லது பதநீரை குடிக்கின்ற பொழுது அதனுடைய அழகே தனியாகும். நீங்கள் உல்லாச பயணம் வருகின்ற பொழுது தவறாமல் கருப்பணி தேடி அலையாமல் இங்கு வந்து இந்த போத்தலில் நீங்கள் குடிக்கலாம். கருப்பணி கூழையும் காய்ச்சி குடிக்கலாம், ஆடிக்கூழை காய்ச்சி குடிக்கலாம். இதற்கெல்லாம் தயாராக இது குளிர் சாதனத்தில் பதனப்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். இதை குடிப்பதற்கு வந்திருக்கின்றோம். கலப்படம் இருந்தால் எனக்கு தெரியும், கலப்படம் கிடையாது. உண்மையாகவே அப்படியே தயாரித்திருக்கின்றார்கள். தரம் நூற்றுக்கு நூறு வீதம் அப்படியே இருக்கின்றது. சுவை குன்றாமல் இருக்கின்றது. மனதில் மகிழ்ச்சி நூற்றுக்கு நூறு வீதம் திருப்தியாக இருக்கின்றது. இதை தேடி அலையாத இடமில்லை. எத்தனையோ தடவைகள் இலங்கை வந்தேன், ஆனால் வந்த காலத்தில் சீசன் இல்லை என்று சொன்னார்கள். ஆனால் நொங்கு குடித்ததும் இதை குடித்ததும் மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அன்று ஔவையார் கருப்ப நீரை அருந்தி பாடல் படிப்பது போல இந்த செய்தியை தருவது மகிழ்வு தருகின்றது. தொடர்ந்து இந்த கட்டிடத்தையும் இங்கிருக்கும் பொருட்களையும் அதன் உற்பத்திகளையும் பார்ப்போம் வாருங்கள். இதில் பதநீர் மட்டுமல்ல, பனங்களி, பனம்பழத்தினுடைய களி இருக்கின்றது. பனங்காய் பணிகாரம் சுடுவதற்கு இதை பயன்படுத்துவார்கள். இது மாத்திரம் அல்லாமல் இங்கே பனம் பழத்தில் இருந்து செய்யப்பட்ட ஜாம் இருக்கின்றது. இதை நான் இன்றுதான் முதல் தடவையாக பார்க்கின்றேன். இதுவும் இங்கு சிறப்பாக செய்திருக்கின்றார்கள். இது தவிர கோகனட் ஆயில், திறமான தேங்காய் எண்ணெய் அப்படியே வடித்து கொடுக்கின்றார்கள். பனம் பழத்தின் பனங்காய் சாறில் இருந்து நாங்கள் கொக்கோ கோலாவும் கோலா லைட்டும் குடிப்பவர்கள் இதை வாங்கி குடிப்போமாக இருந்தால் அதற்கு மாற்றீடாக மிகப்பெரிய மருத்துவத்தை இங்கே குடிபானமாக கொண்டு வந்திருக்கின்றார்கள். யாழ்ப்பாணத்து சிறப்பு ஊறுகாய், இதை தவிர சிறு பிள்ளைகளுக்கான கள்ளக்காரம் தொடங்கி ஆனைக்கோட்டை நல்லெண்ணெய் வரை அனைத்து பொருட்களையும் பனம் மரத்தில் இருந்தும் கற்பகதருவாகிய பனையில் இருந்தும் கீரை மிக்சர் வரை இந்த கடையில் பார்த்த பொழுது ஆனந்தமாகவும் ஆச்சரியமாகவும் ஆரோக்கிய வாழ்விற்கு அடிப்படையாகவும் இருந்தது. இங்கே எத்தனையோ பொருட்கள் இருக்கின்றன. முருங்கை இலையில் வடகம், முடக்கொத்தான் வடகம், சிறு குறிஞ்சா வடகம், நாவல் பழ பானம், தூதுவளை தேநீர், நீர்முள்ளி தேநீர், துளசி தேநீர், ஆவாரம்பூ பானம், நாங்கள் தேடினாலும் கிடைக்காத கற்பூராதி தைலம், ஒடியல் மா, வாழைப்பூ வடகம், பதினாறு வகையான கீரைகளை உள்ளடக்கிய கீரை மிக்சர், வேப்பம் இலை தூள், சுத்தமான பசு நெய் என்று என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் அயல் நாட்டில் என்று கூறியது போல இங்கிருக்கும் வயல்காட்டிலும் வெளிகளிலும் இருக்கின்ற பொருட்களை கனடாவில் இருந்து வந்து இதை ஒரு மாதிரி கிராமமாக மாற்ற வேண்டும் என்று போராடி சண்முகநாதன் சுகந்தன் அவர்கள் இருபத்தி ஐந்து வருட கனேடிய வாழ்க்கைக்கு பின்னதாக ஏற்படுத்தி இருக்கின்ற ஒரு யுனிக்கான புரட்சிகரமான மாற்றத்தை இங்கு பார்க்கின்றோம். இந்த முயற்சிக்குரிய இளைஞர்களை நாங்கள் மிகவும் பாராட்டுகின்றோம். இது TubeTamilலுடைய உலக செய்திகளுக்காக திருவடி நிலை பொன்னாலையில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.